வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம வெஜ்ஜீஸ் ரெசிபி கிச்சனில் ராயர் மடத்தில் பண்ணக்கூடிய ஒரு rasam recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து அன்னன்னைக்கு ரசப்பொடியை வறுத்து அரைச்சி பண்ணுறதுனால நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து நிறைய வகையான rasam பண்ணுவோம், ஆனால் இது வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டும் ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த டேஸ்டியான ராயர் மடத்து rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரசத்துக்கு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, இதையும் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த புளியும் பருப்பு ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து ரசப்பொடிக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒன் எயிட் டீஸ்பூன் வெந்தயம், இது வந்து கால் டீஸ்பூன், இதில் பாதி எடுத்துகிட்டு இருக்கேன். கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு மிளகா வத்தல், ஒன் எயிட் டீஸ்பூன் கடுகு. லோ ஃப்ளேமில் இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். வெந்தயம் கடுகு எல்லாமே நல்லா வறுபடணும். பாருங்கள், கடுகு எல்லாமே நல்லா வெடிக்குது, எல்லாமே நல்லா வறுபட்டாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம், இதையும் நல்லா வறுத்துக்கலாம். மல்லியும் ஜீரகம் வந்து ரொம்ப சீக்கிரம் வறுபட்டுடும், அதனால இது லாஸ்ட்டில் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த வெறும் கடாயிலேயே வறுத்தோம்னா இந்த கடாயில் இருக்கிற சூட்டுக்கு இது நல்லாவே வறுபட்டுடும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துட்டேன். இந்த சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரசத்துக்கு புளிஜலத்தை கரைச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த புளி தண்ணியை பச்சை வாசனை போக நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். புளி தண்ணி நல்லா கொதித்து பச்சை வாசனை போயாச்சு. நம்ம வறுத்த ரசப்பொடியை அந்த மாதிரி கொர கொரப்பாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த ரசப்பொடியை அப்படியே இந்த புளி தண்ணியில் சேர்த்துடலாம். இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஃப்ளேமை கொஞ்சம் நம்ம லோ பண்ணிப்போம். இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இந்த rasam இப்போ நல்லா கொதிக்கட்டும்.
rasam பாருங்கள், நல்லா கொதிச்சு கொஞ்சம் நல்லா திக்காயாச்சு. நம்ம வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி தண்ணியாக எடுத்துக்கணும். இந்த பருப்பு ஜலத்தை இந்த கொதிக்கிற ரசத்தில் வந்து அப்படியே விட்டுடணும். இந்த பருப்பையும் வந்து அப்படியே ரசத்தோட சேர்த்துடலாம். அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் இந்த rasam கொதிக்க வேண்டாம், நல்லா நுரைச்சி வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். rasam பாருங்கள், நல்லா நுரைச்சி வந்தாச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அந்த ரசத்துக்கு நம்ம தாளிச்சிருவோம். ரசப்பொடிக்கு வறுத்தோம் இல்லையா, அதே கடாயில் ரசத்துக்கு தாளிச்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். நெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கால் டீஸ்பூன் பெருங்காயம், கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த தாளிப்பை ரசத்தில் சேர்த்துடலாம்.
ராயர் மடத்து rasam சர்விங்க்கு ரெடி. rayara mutt rasam இன்றைக்கி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நீங்களே பார்த்தீங்க, பொடி பண்ணுறது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் தான். நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அட்டகாசமாக இருக்குது. ரொம்ப நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. எவ்வளோ rasam நம்ம டேஸ்ட் பண்ணியிருப்போம், இருந்தாலும் இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட் தான். நீங்கள் பார்த்தீங்க, நம்ம சாதாரணமாக ரசத்தில் வெந்தயம் சேர்க்க மாட்டோம், கடுகு சேர்க்க மாட்டோம், ரசப்பொடிக்கு வந்து பருப்பு சேர்ப்போம், இதுக்கு பருப்பு சேர்க்க மாட்டோம். இது வந்து டேஸ்ட்லேயும் சரி, அந்த ஃப்ளேவர்லேயும் சரி ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து காமிச்ச அந்த ரசப்பொடி மூணு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ரசப்பொடியை பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதோட அப்பப்போ வறுத்து பொடி பண்ணி போட்டு பண்ணும்போது தான் இந்த ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும். நல்லா சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டு நல்லா குழைவாக பிசைஞ்சு இந்த ரசத்தை விட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ தேவாமிர்தமாக இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தடில் இந்த rayara mutt rasam நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.